விழுந்தது. இன்னும் பல அவதூறு சொன்னவர்களுக்கெல்லாம் என்ன செஞ்சு ஊர் ஊரறிய உலகறிய அத்தனை சகாபாக்களும் பார்த்து கொண்டிருக்க எண்பது கசையடி கொடுத்தார்கள். இப்படி கொடுத்து பாரு சொல்லுவானா? அந்த ஹசான் இப்னு சாபித் போன்ற கவிஞர் அவருக்கு அடி விழுந்தது, மிஸ்தக என்பதற்கு அடி விழுந்தது. இன்னும் பல அவதூறு சொன்னவர்களுக்கெல்லாம் என்ன செஞ்சு ஊர் ஊரறிய உலகறிய அத்தனை சகாபாக்களும் பார்த்து கொண்டிருக்க எண்பது கசையடி கொடுத்தார்கள். இப்படி கொடுத்து பாரு சொல்லுவானா? அவதூறு பரப்புவானா? பெண்களுடைய வாழ்க்கையோடு விளையாடுவானா? அப்ப இவன் நாக்கு இருக்குங்கிறதுக்காக அடிக்கல உதைக்கல. இந்த ஒரு சொல்லு என்னத்தை ஏற்படுத்துகிறது? அவங்க லைஃபை வீணாக்கிடுது, அவங்க எதிர்காலத்தை பாழாக்கிடுது. அதோட அந்த பெண்ணுடைய இதை மொத்தம் வீணா போயிருமே. எதுக்குடா அந்த மாதிரிலாம் நாக்கு இருக்குங்கிறதுக்காக வேண்டி பரப்புறீங்க என்று அல்லாஹ் யார் பக்கம் வர்றான்? பாதிக்கப்பட்ட அவங்க நிலையில இருந்து அந்த பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் ஆசைப்படுவாங்களோ அப்படி இருக்கா இல்லையா அந்த சட்டம்? இந்த ஒவ்வொரு சட்டத்தையும் பாருங்க. கொலை செய்யப்பட்டவனுடைய சொந்தக்காரங்க எப்படியோ அது மாதிரி சட்டம். திருட்டு கொடுத்தவனுடைய திருட்டு கொடுத்தவன் இருப்பான அவன் உணர்வுல இருந்து சட்டம். கண்ணை நோண்டப்பட்டிருப்பான அவன் உணர்வுக்கு ஏற்றவாறு சட்டம். அப்ப சட்டங்கள் என்பது பாதிக்கப்பட்டவனுடைய உணர்வுக்கு ஏற்றவாறு இருக்கணும்னு சொல்ற காரணத்தினாலதான் இஸ்லாம் வந்து கடும் சட்டத்தை கொடுத்திருக்கிறது. ஏசியில உட்கார்ந்துட்டு இவன் ஏசியில உட்கார்ந்துட்டு சட்டம் எழுதுனா படைச்சவன் அதுக்கு மேல பெரிய இடத்துல உட்கார்ந்து சட்டம் போட்டிருக்கலாமே. அல்ல அப்படி இருக்க மாட்டேங்கிறான், இறங்கிடுறான். இங்க வா, நான் உன் பக்கம் நம்ம சொல்ல கையை போட்டுக்கிட்டு நீ தான் அடி வாங்கினாலு இங்க வாடா, உனக்கு நான் பேசுறேன்டா, உனக்கு மாதிரி நான் சட்டம் சொல்றேன்டாங்கிறான். அல்ல அவன் என்ன அவன் செஞ்சிருக்கலாம். இவனே ஏசியில உட்கார்ந்து சட்டம் எழுதுனா அவன் அதுக்கு மேல அல்ல சட்டம் எழுதலாம்ல, அவனை லூசா விடலாம்ல. நம்ம பக்கம் வந்துடுறான், பாதிக்கப்பட்டவனுடைய பக்கத்துல இருந்து. அப்ப இது அல்லாவுடைய மார்க்கமா மனுஷ மார்க்கமா? மனுஷன் இதை பார்க்க மாட்டேங்கிறானே, படைச்சவனா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரிலாம் இருக்கும், அவன் உணர்வு இப்படித்தான் இருக்கும். அந்த உணர்வு தந்தது அவன் தானே, பாதிக்கப்பட்டவன் உணர்வு. அதனாலதான் இந்த மன்னிக்கிற அதிகாரத்தை கூட அல்ல எங்க கொடுக்குறான்? அவங்ககிட்ட கொடுக்குறான். தண்டனை வந்து அவனுக்காகத்தான் தண்டனை நல்லா விளைக்கணும். இஸ்லாமிய சட்ட பிரகாரம் தண்டனை யாருக்காகத்தான்? அவன் தான் அதுக்கு தீர்மானம், அவன் தான் எஜமானம். இப்ப என்னுடைய கண்ணை நோண்டிட்டான், அவன் கண்ணை நோண்டணும்னு தீர்ப்பாயிடுச்சு. நான் என்ன செய்யற, கோர்ட்ல வந்து நான் அவனை மன்னிச்சுட்டேன் விட்டுருங்கன்னா விட்டுருவாங்க. எப்படி சட்டம் பாருங்க. சட்டம் வந்து யாருக்குன்னு விளங்குதா? சட்டம் வந்து என்னுடைய கண்ணை நோண்டி இருக்கிறாங்க, என் கண்ணை நோண்டுனதுக்காக அவனை பிடிச்சி அவனுக்கு கண்ணை நோண்டணும்னு தீர்ப்பாகுது. நான் பாதிக்கப்பட்ட நான் வந்து எந்திரிச்சு அதை சொல்லிட்டேன்னு சொன்னா நான் மன்னித்து விட்டேன், உடனே விட்டுருவாங்க. என் பல்ல உடைச்சு விட்டான், அதே பல்ல உடைக்கணும். எந்த பல்ல உடைச்சான், எந்த பல்ல கன்ஃபார்ம் தானே வந்தாலும் அதெல்லாம் நிரூபிக்கணும். சும்மா சொன்னோன்னு செஞ்சிட மாட்டாங்க. அது விசாரித்து வென்று விசாரித்து தக்க முறை நிரூபிக்கப்பட்ட பிறகு அவனை எடுத்துட்டு வா, இந்த பல்ல எடு அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யப்படும், சட்டங்கள் கொண்டு வரப்படும். அப்ப இந்த மாதிரி இஸ்லாம் என்ன செய்யுதுன்னா பாதிக்கப்பட்டவர்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்றவாறு சட்டம் சொல்ற காரணத்தினால அவங்க வந்து வன்முறையில் இறங்க மாட்டாங்க, மனம் குளிர்ந்துருது. இது இறைவன் மார்க்கம் என்பது பொறுப்பாகுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க. அதாவது ருபையா என்று சொல்லி ஒரு அம்மா, ஒரு பெண்மணி, நல்ல சஹாபி பெண்மணி. இவங்க வந்து அனஸ் இப்னு நதுர்ன்னு ஒருத்தர் பெரிய மாவீரர், இஸ்லாமிய சமுதாயத்திலேயே நல்ல வீரமான ஆட்கள் பட்டியல் அவர் ஒரு ஆள். அவருடைய சிஸ்டர் தான் இவங்க. அனஸ் பின் நதுர் என்பவருடைய சகோ, நம்ம அனஸ் ரலியல்லாஹு சொல்றோமே, அவங்களுக்கு சின்ன பாப்பா. அப்ப அவங்க அவங்களுடைய சொந்தக்காரங்களா இருக்கக்கூடிய இந்த ருபை என்ற ஒரு அம்மா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு வேலைக்கார பொண்ணுடைய முன்பல்ல உடைச்சு போடுறாங்க. ஏதோ ஒரு கோபத்துல இருந்து விட அடிச்சு விட்டாங்க, பல்லு போயிடுச்சு, முன்பல் போயிடுச்சு. போன உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அதுக்கு வந்து எங்களுக்கு நியாயம் வேணும் அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்டவங்க வந்து கேட்கிறாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த ருபை அந்த பாதிச்ச ஏற்படுத்தின அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தரப்புல இருந்து கேட்கறாங்க, தெரியாம நடந்துச்சு மன்னிச்சுக்கிறங்க, இப்படி நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு நியாயம் வேணுங்கிறாங்க இவங்க. அவங்க என்ன சொல்றாங்க, மன்னிச்சுக்கிறங்க, தெரியாம நடந்துச்சு மன்னிப்புலாம் கேட்கறாங்க. அவங்க மன்னிக்க மறுத்துறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வழக்கு மன்னிக்காட்ட கேஸ் வந்துரும்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து வழக்கு வந்துருச்சு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பல்ல உடைச்சிருங்க இந்த பொம்பளைக்கோட, இந்த பொம்பளை பல்ல உடைச்சிச்சுல அதே பல்ல உடைச்சிருங்க அப்படின்னு சொல்லி அதை ப்ரூவ் பண்ணி தீர்ப்பளிக்கிறாங்க. உடனே அவர் அனஸ் இருக்கார், அனஸ் நல்லர் இருக்கார்ல, அவர் இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க வந்து என்ன தங்கச்சி பல்லையா உடைக்க போறீங்க? அவர் இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப தொண்டாற்றியவர், இந்த பல போர்க்களங்களை பங்கெடுத்தவர், மாவீரர். அவர் என்ன கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை எந்த இறைவன் அனுப்பினானோ அந்த இறைவன் மீது ஆணையிட்டு உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க உடைக்க வேணாம், என் தங்கச்சி பல்ல என்ன, தங்கச்சி அக்காவை சகோதரின்னு வருது, என்னுடைய தங்கச்சி அக்கா பல்ல என்ன செஞ்சிட வேணாம், நீங்க உடைச்சிட வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா, அனசே, இது அல்லாஹ்வுடைய வேதத்துல உள்ளதுப்பா, நானா தீர்ப்பளிக்கிறேன், கிதாபுல்லாஹி அல் கிசாஸ், இது அல்லாஹ் வேதத்துல சொல்றான், நீ என்ன சொல்ற? ஒன்னும் பேச இல்லை. அல்லாஹ் சொல்றான்னு என்ன செய்ய முடியல, பேச இல்லை. உடனே என்ன செஞ்சிடறாங்கன்னு கேட்டா, அந்த தீர்ப்பளிக்கும் பொழுது அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தார் எந்திரிச்சு, இல்ல அல்லாஹ்வுடைய தூதர் மன்னிச்சு விட்டுருங்க. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி எல்லாம் கேஸ் வந்த உடனே மன்னிச்சு விட்டுருங்கன்ட்டாங்க. அந்த பல்லு உடைக்கல. ஆனாலும் எதனால பல்லு உடைக்காம போனுச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளையல. இவர் எப்படிப்பட்ட சஹாபி, நமக்கு பாடுபட்டவராச்சே, பல போர்க்களங்கள்ல பங்கெடுத்தவராயிற்று, நமக்காக ரொம்ப முக்கியமான வேண்டப்பட்ட ஒரு, அதெல்லாம் கிடையாது. பல்லு உடைச்சது மட்டும்தான் நான் பார்ப்பேன், நீ யாருங்கிறதுலாம் எனக்கு தேவையே கிடையாது, நீ யாரா இருந்தா எனக்கு என்ன. இப்ப மேற்று பல்லு யார் உடைச்சு, ஒரு ஆள் உடைச்சிருக்காரு, ஒரு ஆள் உடைக்கப்பட்டிருக்காரு, அது மட்டும்தான் பஞ்சாயத்து, மத்த எதையும் நான் பார்க்க மாட்டேன்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சம்பந்தப்பட்டவங்களை மன்னிச்சோன்னே ஓடுன்ட்டாங்க. இது புகாரியில நாலாயிரத்தி ஐநூறாவது ஹதீஸ்ல, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி மூணாவது ஹதீஸ், நாலாயிரத்தி அறுநூத்தி பதினொன்னாவது ஹதீஸ், இதுல எல்லாம் இந்த சட்டம், இந்த ஹதீஸ் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதுல என்ன நம்ம பார்க்கிறோம், பாதிக்கப்பட்டவங்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்றவாறு இந்த மார்க்கம் சட்டம் வகிக்குது. அவங்க மன்னிச்சு விட்டார்களே ஆனால் மன்னிச்சிடலாம். அதே மாதிரி இந்த உறுப்புகளை சேதப்படுத்துறாங்க இல்லையா, அதுக்கு கூட மன்னிப்பு உண்டு. ஆனால் நஷ்ட ஈடு வேணும்னு வாங்கிக்கலாம், சும்மா மன்னிச்சு விட தேவையில்லை. அதுக்கு பதிலாக என்ன செஞ்சுக்கலாம், பல்ல உடைச்சிட்டாங்களா அல்லாஹ்வுடைய தூதரே பல்லுக்கு பல்லாம் உடைக்க வேணாம், அவன் பல்ல உடைச்ச எனக்கு என்ன, என் பல்லு போனது போச்சு, அவன் பல்ல உடைச்ச எனக்கு வேண்டிய என்ன, அதுக்கு என்ன நஷ்ட ஈடு தந்துருங்க அது தர சொல்லுங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்வார்களே. ஆனால் நஷ்ட ஈடு கொடுத்துடணும். நஷ்ட ஈடுனா என்ன? ஒன்னா ரூபாயா, பதினொன்னே ஆறு ரூபாயா? நஷ்ட ஈடு பாருங்க, பயங்கரமா இருக்கு நஷ்ட ஈடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஷ்ட ஈடு என்ன? அந்த பாதிக்கப்பட்டவனுடைய அதனுடைய ரேட் அவனுக்கு தான் தெரியும். நம்ம பல்ல உடைச்சிட்டான்னு சொன்னா அந்த பல்லுடைய ரேட் எனக்கு தான் தெரியும், அவனுக்கு தெரியாது. உடைச்சவனுக்கு தெரியுமா? தெரியாது. என் விரலை வெட்டிட்டு போயிட்டான்னு சொன்னா இந்த விரலுக்கு மதிப்பு எவனும் போட இயலாது. இது எவ்வளவு பெரும்னா பத்து காசு இவன் வாங்க மாட்டான். என் விரலை வெட்டிட்டு போய் தூக்கி போட்ட விரலை யாராவது எடுத்துக்கிறீங்கன்னா அஞ்சு பைசாக்கு வாங்குவானா? அதனுடைய மதிப்பு எனக்கு தான் தெரியும். யார் அந்த விரலை பறி கொடுத்தான சொந்தக்காரனோ அவனுக்கு தான் தெரியும். இஸ்லாம் எப்படி பாருன்னா அவனை ரேட்டு போட வைக்குது, அவன் நிலையிலிருந்து ரேட்டு போடுது. அதாவது பாதிக்க அந்த விரலுடைய ரேட்டு போடாம, பல்லுடைய ரேட்டை போடாம, அந்த காயத்துல ரேட்டு போடாம அவன் நிலையில உட்கார்ந்து கொண்டு இஸ்லாம் என்ன செய்யுது? ரேட்டு சொல்லுகிறது. எப்படி சொல்றாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கையோ காலோ அதுல உள்ள ஒரே ஒரு விரல், ஒரே ஒரு விரலை நீ வெட்டி விட்டாயானால் விரலுக்கு விரல் தான். சம்பந்தப்பட்டவர் மன்னித்து விடுவாரையானால் ஒரு விரலுக்கு வந்து பத்து ஒட்டகம் கொடுக்கணும். ஒரு விரல் மன்னிச்சிடுறேன் அல்லாஹ்வுடைய தூதரே, அதுக்குரிய காசை வாங்கி தந்துருங்க, மூணு லட்சம் ரூபா, முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒட்டகம் வாங்கினீங்களா? எவ்வளவு இருக்கா குர்பானிக்கு? முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒட்டகம் வாங்கினீங்கன்னா பத்து ஒட்டகம் என்னாச்சு? மூணு லட்சம் ரூபாய் ஆச்சா? அப்ப மூணு லட்சம் ரூபாய்க்கு என்ன செய்யணும்? அவ வந்து ஒரு விரலுக்கு ரூபா, விரலுக்கு நம்ம வந்து இப்ப ரூபா மதிப்பில்லைன்னு நினைக்கிறோம். விரலை வெட்டிட்டான்னு சொன்னா விரலுக்கு என்ன செய்யணும்? பத்து ஒட்டகம் கொடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பளிக்க மன்னிச்சுட்டு நஷ்ட ஈடு வாங்கி கேட்டால் எவ்வளவு கிடைக்குது? பெரிய தொகையை கொடுக்க சொல்லுது இஸ்லாம். அவன் அவனுக்கு முடியலன்னா சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் பிடிச்சி வசூல் பண்ணி வாங்கும் இஸ்லாம். இது திருமதியில ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னாவது ஹதீஸ்ல இதை பார்க்கிறோம். அதே மாதிரி உயிருக்கு உயிர் இருக்குன்னு வைங்களேன், ஒரு ஆள் கொண்டு விட்டான், போய் சேர்ந்து விட்டான். இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? அந்த சம்பந்தப்பட்டவங்க போய் கெஞ்சுறாங்க, தெரியாதனமா பண்ணிட்டோமா, ஏதோ கோபத்துல செஞ்சுட்டேன், வேணும்னு நான் செய்யல. அவங்களும் அதை திருப்தி அடைகிறாங்க. ஏதோ கோபத்துல இப்படி செஞ்சிருவாங்கல்ல ஒரு மனுஷன், திருப்தி அடைகிறாங்க, மன்னிச்சு விட்டுருங்க. மன்னிச்சுட்டு அதுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்ல. அதுக்கு மன்னித்து பிறகு மன்னித்து விட்டார்களே ஆனால் அதுக்கு என்ன நஷ்ட ஈடு என்று சொன்னால் நூறு ஒட்டகம் கொடுக்கணும். ஒரு மனுஷனை கொலை செஞ்சதுக்காக மன்னித்து விட்டுட்டோம்னு சொன்னா இவன் என்ன கொடுக்கணும்? நூறு ஒட்டகம் வந்து முப்பது லட்சம் ரூபாய் ஆச்சுன்னு வைங்களேன். நம்ம இந்த கணக்குப்படி ஏறக்குறைய கா கால் கோடி ரூபாய் கொடுக்கணும். ஒரு மனுஷனை கொலை பண்ணுனா நஷ்ட ஈடு எவ்வளவு நம்ம இன்சூரன்ஸ்ல கொடுப்பானே பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய், அதெல்லாம் கிடையாது இஸ்லாமிய நாட்டுல. இஸ்லாமிய ஆட்சியில பாருங்க, மனிதனுடைய உயிரை கொலை செஞ்சவன்ட்டு நஷ்ட ஈடு எவ்வளவு வாங்கி கொடுக்குது? முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் ரூபாய்கிட்ட வரும். அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து மூக்கு மூக்கு இருக்குன்னு வைங்களேன், மூக்குல மூக்க வச்சுட்டான்னு சொன்னா பாருங்க, உயிரையும் மூக்கையும் இஸ்லாம் ஒரே மாதிரி பாக்குது. நான் அன்னைக்கே சொன்னேன், மூக்குலாட்டி மனுஷன் தெருவு நடமாட முடியாது. கைக்கு கூட விரலுக்கு கூட என்ன செஞ்சிருக்கு, அது பத்து ஒட்டகம்னு சொல்லிட்டு மூக்க மொத்தமா அறுத்து எடுத்து விட்டான். அதுக்கு ஏழு நூறு ஒட்டகம். அதாவது உசுரை கொலை செஞ்சாலும் நூறு ஒட்டகம். இந்த மூக்கு இல்லைன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, எது இல்லாம நீ நடமாடிட.